ஜூன் 5ஆம் தேதி விண்வெளிக்கு போன sunita williams மற்றும் புட் வில்மோர் ரெண்டு பேருமே பத்திரமா வந்துட்டாங்க. 8 டேஸ் மட்டுமே அவங்களுக்கு இங்கே ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய பாதுகாப்பு கருதி நீங்கள் அங்கேயே கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாசா சொன்னதால அப்படி இப்படின்னு 3 மாசத்துக்கு பக்கமே ஆயிடுச்சு. 286 நாட்கள் அவங்க அங்கே தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுடுச்சு. இப்போ அவங்க பத்திரமா வந்தாச்சு. எல்லாரையும் பார்த்த ஒரு சந்தோஷத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அவங்க வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர்ஸ் ஒரு சைடு வந்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இவங்களை பார்த்ததுலேயே ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பக்கம் என்ன கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா, கண்டிப்பா இவங்களுக்கு நல்ல ஒரு சேலரி இருக்கும்ல, சமூகம் பெரிய இடம், உயிரை பணைய வச்சு செய்யக்கூடிய வேலை வேற, அப்போ கண்டிப்பா நல்ல ஒரு அமௌண்ட் வந்துருமே, லம்பா வந்து 9 மாசத்துக்கு பாத்துருவாங்களே அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் கண்டிப்பா கால்குலேட் பண்ணியிருப்போம் தானே. ஆனா அங்க வேலை பார்த்த ஒரு ரிட்டையர்ட் ஆன ஒரு வீரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாசால ஒர்க் பண்ண ரிட்டையர்ட் வீரர் வந்துட்டு அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு ஓவர் டைம் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு காசுலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பேஸ்க்கு போகிறதுல ஒரு ட்ரிப்புக்கு போகிற மாதிரி தான், அங்கே வந்து அகாமடேஷன் பார்த்துப்பாங்க, ஸ்பேஸில் வந்து உங்களுக்கு நாங்கள் இடம் கொடுத்துட்டோம், ஃபுட் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். நான் ஒரு வாட்டி ஒரு 150 டேஸ் அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது, ஸ்பேஸ் போகிற மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு வந்து இழப்பீட்டு தொகைன்னு வேணா ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. அதுவுமே வந்து ஒரு $4. $4 அப்படின்னா ஒரு டாலரோட மதிப்பு பார்க்கும்போது ஒரு 347 ரூபாய் அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட எனக்கு முடிச்சு வரும்போது ஒரு 55,000 ரூபாய் மட்டும்தான் கையில கிடைச்சது. ஸோ இவங்களுக்கு எவ்வளோ அலாட் பண்றாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.